வெஜ்ஜு சால்னா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் மௌமிஸ் கிச்சனில். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேங்காய் மசாலா குழம்புக்கு கடைசியாக ஊற்றுறதுக்கு தேங்காய் மசாலா ரெடி பண்ண போகிறோம். தேங்காய் வந்து துருவிய தேங்காய் வந்து ஒரு மூணு கைப்பிடி போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பொரிகடலை சேர்க்க போகிறோம். பொரிகடலையோட அளவு பார்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். அடுத்து கடலைப்பருப்பு தோல் எடுத்தது வறுத்த கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. கசகசா ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. எவ்வளோ மையாக அரைக்க முடியுமோ அரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது குழம்புக்கு கடைசியில் தான் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மூணு குழிக்கரண்டி வந்து நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து நம்ம எதுனாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, அடுத்து பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் குள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு இது பொரிஞ்ச உடனேயும் நான் வந்து வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த இது வந்து எப்படின்னா இதோட கலரே வந்து நல்லா வந்து மாறணும். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துருக்கோம். கொஞ்சம் புதினா இலைகளும் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதையும் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விடுறோம். இப்போ இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது நான் எடுத்திருக்க ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் கிட்ட இஞ்சியும் பூண்டும் வந்து சம அளவில் எடுத்து அரைச்சிருக்கேன் நான். அதில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இதோட கலரே வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனுக்கும் அடுத்த ஸ்டேஜ் இந்த மாதிரி நல்லா வறுத்து விடணும். அதாவது உங்களுக்கு குழம்போட டேஸ்ட் வந்து இந்த வெங்காயம் வதங்குறதுல தான் இருக்குது. பீன்ஸ் சேர்த்துருக்கேன், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கேரட் இருந்தால் கேரட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர் பீன்ஸ் அந்த பருப்புகள் இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். காய்கறிகள் வந்து நம்ம சாய்ஸ் தான். பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து சிக்கன் மசாலா அப்படின்னு சொல்லிட்டு கடையிலே விற்கும், எந்த பிராண்டுனாலும் பரவாயில்ல, அதுவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த காயில் வந்து படுற மாதிரி நல்லா வந்து இதை வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன் நான். இப்போ தக்காளி சேர்க்கணும். குழம்புக்கு தேவையான தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தக்காளி வந்து நல்லா கரைய வதக்கணும். அதாவது இந்த குழம்போட டேஸ்ட் வந்து வெங்காயம் வந்து எவ்வளவு ப்ரௌனாக வதக்குறோம், இந்த பிரியாணிக்கெல்லாம் வதக்குவோம்ல அந்த மாதிரி வதக்கணும், அது ஒன்று. அடுத்து தக்காளி வந்து நல்லா கரைய வதக்கி விடணும். அதையும் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா வந்து ஒரு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நான் இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். உங்களுக்கு காய் வந்து எல்லா காயுமே வந்து நல்லா வெந்திருக்கணும். இப்போ அந்த வெந்திருக்க ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சோம்ல, ரெடி பண்ணி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதாவது தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சோம்ல அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த காயோடு இந்த தேங்காய் பேஸ்ட் வந்து நல்லா கொதிக்கணும். அந்த தேங்காவோட வாடை எல்லாமே ஃபுல்லாக போகணும். பாருங்கள், இப்போ நம்ம குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. அந்த மேலாப்பில் எண்ணெய்லாம் கக்கி வந்துடுச்சு. வெஜ்ஜு சால்னா ரெடி.